DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய இந்த இன்பமான மகிழ்ச்சியான பொழுதிலே மனிதர்கள் பல சவால்களுக்கும் பல பிரச்சனைகளுக்கும் பல சிக்கல்களுக்கும் முகம் கொடுக்கிறார்கள். எல்லோரும் ஒரே மாதிரியாக இல்லை. ஏழை, பணக்காரன், நடுத்தர உறவினர். அப்போ இந்த பிரச்சனைகள்லேருந்து எவ்வாறு விடுபடுதல் கேட்கிறார்கள் பலர். மனிதர்களுக்கு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும், சவால்கள் வந்து கொண்டே இருக்கும், சிக்கல்கள் வந்து கொண்டே இருக்கும். அதை தீர்ப்பதற்கான சக்தியும் பலமும் மனிதர்களிடம் உண்டு. முதல் நம்பிக்கை வேண்டும். பாருங்க, கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். அப்ப நீங்க முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்தால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும், இல்லாவிட்டால் வெற்றி கிடைக்காது. அப்ப மனித வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட நோக்கம்தான். அவங்களுடைய மூளை எப்போ ரிலாக்ஸாக இருக்கு பாருங்க, எப்போ அமைதியாக இருக்கு, எப்போ சமாதானமாக இருக்கு. ஸோ இதுதான் வாழ்க்கையின் நோக்கம். வேறு ஒன்றும் இல்லை. கோடிக்கணக்காக காசு இருந்தோ பொருள் இருந்தோ இது இருந்தோ ஒன்றும் இல்லை. அப்போ நீங்கள் உங்களுடைய மூளையை ரிலாக்ஸாக வச்சுருக்கணும். நீங்கள் ஓரளவு மகிழ்ச்சியாக இருக்கணும். அப்போ ஒரு பேலன்ஸ் பர்சனாலிட்டி உங்களுடைய உங்களுடைய கட்டி வளர்க்கப்பட வேண்டும். இது ஒன்று. இரண்டாவது, உங்களோடு இருப்பவர்கள் உங்களோடு இருப்பவர்களை நீங்கள் ஓரளவு உங்களால் இயன்றவரை மகிழ்ச்சியாக வைத்திருத்தல் வேண்டும். பாருங்க பாருங்க, நாங்கள் எத்தனை பேரோட நாங்கள் கதைச்சு சண்டை பிடிச்சி எங்களுடைய வார்த்தைகள், எங்களுடைய தீய சொற்கள் எத்தனை பேருடைய இதயங்களை குத்தி இருக்கிறது, எத்தனை பேருடைய இதயங்களை வளைத்திருக்கிறது. நாவினால் சுட்ட வடு என்று சொல்வார்கள். எத்தனை பேரை வேதனைப்படுத்தி இருக்கிறது. எங்களோட தொழிலிடத்தில், எங்களோட குடும்பத்தில், சமூகத்தில், அயல் வீட்டில், கோயிலில் என்று இப்போ இவ்வாறு நாங்கள் ஒரு புரிந்துணர்வு இல்லாமல் உணர்ச்சி வசப்பட்டவர்களாக பாருங்க. எதுக்கு உணர்ச்சி வசப்படணும்? அப்போ மிக மோசமான, அப்போ தான் சொல்றது எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். உணர்ச்சி பூர்வமான தீர்மானங்களை எடுக்கக்கூடாது. மிகச்சரியாக விஞ்ஞான ரீதியான ஹியூமனிட்டிக் அப்ரோச், மனிதத்துவ அடிப்படை ரீதியான தீர்மானங்களை நீங்கள் எடுத்தீர்களானால் உங்களுக்கு மூளை ரிலாக்ஸ் ஆகும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நீங்கள் ஒரு சமாதானம் விரும்பியாக இருப்பீங்க. நீங்கள் வன் சொற்களை பயன்படுத்த மாட்டீங்க. பாருங்க, அப்போ வன்முறையற்ற தொடர்பாடல், நீங்கள் வன்முறையற்ற நல்ல தொடர்பாடல் வச்சிருப்பீங்கள். எல்லோரையும் மதிப்பீர்கள். சின்ன பிள்ளையும் வீட்டில் அப்பா அம்மா குழந்தைகள். அன்றைக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்களா, நாலரை அஞ்சு வயது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறார் இந்தியாவில். அப்பா நடுக பேசி கொண்டிருக்கிறார், வீட்டில் டோர்ச்சர். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் போலீஸ் கதைச்சு அவரை டக்குன்னு சிறையில் போடுங்க, என்னால் இருக்க முடியலை, எனக்கு டென்ஷனாக இருக்குது. அவள் பாருங்கள், அஞ்சு வயது பிள்ளை. சில நேரம் உங்களுக்கு இது ஒரு சிரிப்பாக இருக்கும், ஆனால் அவன் எப்படி அவன் டீல் பண்ணுறான் பாருங்க. அப்போ என்ன, இவர்கள் என்னுடைய உரிமைகளை மதிக்கிறார்கள் இல்லை. பிறகு போலீஸ் அவரை விட்டு கொண்டே விட்டு அப்பா அம்மாவுக்கும் கவுன்சிலிங் கொடுத்து தகப்பனோடையும் டெலிஃபோனில் இப்படி இதன்னாங்க, அவரை அரவணைங்க இதன்னுங்க. அப்போ பாருங்க, அப்போ நாங்கள் பொருத்தமில்லாத நடத்தைகளை, பொருத்தமில்லாத செயற்பாடுகளை மேற்கொள்கின்ற பொழுது ரிலாக்ஸ் வராது. மூளையில் டென்ஷன் தான் கூடும். இன்றைக்கு எல்லாருக்கும் டென்ஷன் தான் கூடி இருக்கு. ஆகவே இதை குறைத்து ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்வு வாழ்வதற்கான செயற்பாடுகளில் நாங்கள் ஈடுபடுவோம். நன்றி, வணக்கம்.